நான் சொல்றேன், Murugavel rajan Sikandar பாபாவுக்கு ஒரு கெடாவை நேர்ந்து விட்டு நான் போய் வெட்டி சாப்பிடுவேன், நீ என்ன பண்ணுவ? எங்க இஸ்லாமிய சகோதரர்கள் கெடா வெட்டினா நீ கோவிச்சுக்கிடுவ. நான் சிக்கந்தர் பாபாவுக்கு நான் கெடா நேர்ந்துக்கிறேன், நான் போய் வெட்டி சாப்பிட்றேன். எந்த சங்கி வர்றது? நீங்க யாரு வர வேண்டாம், எல்லாம் வீட்டுக்கு போங்க. நான் ஒரே ஒரு ஆள் வர்றேன். என்னை வந்து H raja பார்த்து பேசிட்டான்னா அவன் ஆம்பளையா நான் ஆம்பளையான்னு முடிவு பண்ணிடுவான். நான் மருதத்தினைக்குரியவன், தெய்வானையை கொடுத்தது நான். அந்த மலையில தான், அங்கதான் தெய்வானைக்கு கல்யாணம் நடந்துச்சு. அது எங்க தாத்தன் வீடு. அங்க கெடா வெட்டலாமா வெட்டக்கூடாதுன்னு நான் சொல்லணுமே தவிர சங்கிகள் சொல்லக்கூடாது.
சிக்கந்தர் பழைய மாத்தும் சொல்றான். இந்த மத நல்லிணக்க மாநாட்டின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அயோத்தி அல்லடா Madurai, Madurai யிலிருந்து ஒரு பிடி மண்ணை RSS கூடார எடுக்க முடியாது, எழுதி வச்சுக்க.
அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்லுவேன், நான் உங்க தம்பி தான் சொல்றேன், அண்ணன் இந்த கூட்டத்தை தெருவில் நடத்துறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்னு. அதுதானே சமூக நீதியினுடைய அர்த்தமாக இருக்க முடியும். நாங்க திரட்டுறோம். 20,000 பேர் சொன்னார் அண்ணன் வெங்கடேசன் சொன்னாரு, 20 லட்சம் பேரை திரட்டிடுவோம் தமிழ்நாட்டில், சந்திக்க முடியாது RSS கும்பல்.
பல்வேறு பெயர்களில் சங்க இலக்கியத்தில் பரங்குன்றம், அதுக்கு பிறகு அது ஸ்கந்தர் மலை, சிக்கந்தர் மலை, Madurai யில் இருக்கவங்களாம் திருப்பரங்குன்ற மலை, பல பெயர்கள் அழைக்கப்படுகிறது. நீதிபதி அதை தீர்ப்பிலே குறிப்பிடுகிறார். Madurai
Meenakshi Amman கோயிலிருந்து 100 அடி தூரத்தில் அங்கே ஆனந்தா ஹோட்டலில் தினமும் நைட்டு 24 மணி நேரம் சிக்கன் 65 வறுத்து கொண்டிருக்கான். மீனாட்சி பேசாம தாண்டா இருக்கா, உனக்கு என்ன வருத்தம்?
பதிவிடுகிறார். தீர்ப்பில் சொல்றார். வேற யார் வெளியில பேசினா பரவாயில்ல, தீர்ப்பு என்பது ஆதாரங்களோடு வைக்கப்படுகிறது. ஆதாரம் இல்லைன்னா அங்கே பேசவே முடியாது. இது எல்லாம் அரசு ஆவணங்கள் டாக்குமெண்டா மார்க் பண்ணியிருக்கிறாங்க. பாண்டியன் அவர்கள்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மத நல்லிணக்க மாநாட்டுடைய தலைவர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களே, எனக்கு பின்னாலும் எனக்கு முன்பு முறை நிகழ்த்திய பல்வேறு அரசியலமைப்பைச் சேர்ந்த தலைவர்களே, மடாதிபதிகளே, பேராயர்களே, காஜிமார்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய பல்வேறு முற்போக்கு இயக்கத்தைச் சேர்ந்த தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய வழக்கறிஞர் ஹென்றி டிஃபைன் அவர்களும் வாஞ்சிநாதன் அவர்களும் அருமை தோழர் மீதா பாண்டியன் அவர்களும் எங்களை போன்றவர்களை உள்ளடக்கி மத நல்லிணக்க மாநாட்டு பேரணியை Madurai யிலே நடத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீதிமன்றத்திலே போராடி பல்வேறு தடைகளை தாண்டித்தான் இந்த அரங்க நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
144 தடை உத்தரவு இருக்கும்போது Madurai யில் சங்கி கூட்டத்தை திரள விட்ட குற்றவாளி யார்? உளவுத்துறை அப்ப என்ன பண்ணுச்சு? இன்றைக்கு நம்முடைய முக்கியமான கேள்வி என்னன்னு கேட்டா, பாரம்பரியமாக அந்த மலையில இஸ்லாமியர்கள் ஆடு கோழி பலிவிடுவதை வழக்கமாக கொண்டார்கள். H raja சும்மா சொல்லல, Madurai ஒரு அயோத்தி அப்படின்னு ஒரு அயோத்திக்கு H raja சொல்றான்னு சொன்னா, அயோத்தியில் இப்படிதான் ஆரம்பிச்சான். 5 கிலோமீட்டருக்கு இறைச்சி புழங்கக்கூடாது தடைன்னு சொன்னான். அயோத்தியை சுற்றி 15 கிலோமீட்டருக்குன்னு சொன்னான். இன்றைக்கு வட மாநிலங்களில் இஸ்லாமியர்கள் மட்டன் கறி எடுத்துட்டு போனா கூட, ஆடு கறி எடுத்துட்டு போனா கூட, என்ன கறி எடுத்துட்டு வர்ற அப்படின்னு கேள்வி கேட்டு ஆளை கொலையே செய்யறான். ஒரு சமூகத்தை எவ்வளவுதான் நீ பழி வாங்குவ? இந்த 11 ஆண்டு கால BJP ஆட்சியில அவங்க உடுத்தக்கூடிய உடை ஹிஜாப் அணியாதன்ற, அவங்க சாப்பிட்ற உணவை இன்ன உணவு தான் சாப்பிடுன்னு சொல்ற, வரலாற்று சின்னம் பாபர் மசூதியை இடிக்கிற, இந்திய விடுதலை போராட்டத்தின் போது சாவர்க்கர் கூட்டம் இந்தியாவுக்கு விடுதலையை வேண்டாம் என்று சொல்லி 13 முறை கடிதம் எழுதி பிழை ஊதியம் பெற்ற இந்த RSS கூடாரம் இஸ்லாமியர்கள் தான் தூக்கு மேடை ஏறினார்கள் இந்திய சுதந்திரத்திற்காக. ரத்தம் சிந்தியவர்களை பார்த்து அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டத்திற்கு எதிராக தொடர்ந்து வகுப்புவாத சனாதன பாஜக கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படை தான் Madurai யில் எங்களை போன்றவர்களால் சாட்சி. இந்த திருப்பரங்குன்றம் மலையில நானே பல்வேறு நிகழ்வுகளுக்கு போயிருக்கோம். இந்துக்கள் தான் அதிகமாக சிக்கந்தர் மலையில் ஆடு இறைச்சி பலியிடுவாங்க. இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக என்ன சாதிச்சிருக்கான் ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொன்னா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இஸ்லாமியர்கள் வழிபட்டு வந்த அந்த ஆடு கோழி பலியிட்டு வழிபட்டு வந்த தடையை ஒரு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இந்த RSS கூட்டம் நிறுத்திருக்கான்.
இன்னைக்கு காவல்துறை வந்து நம்முடைய ஹென்றி டிபேன் சொன்னது மாதிரி அவன் தீ வைக்கிறான் Madurai யில், நாங்க தீயை அணைக்கிறோம். தீயை அணைக்கிறோன்னு நீ ஒரே மாதிரி பார்க்கிற, தீ வைக்கிறோன்னு ஒரே மாதிரி பார்க்கிற. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக அவன் சாதிச்சதாக நினைக்கிறான். சிக்கந்தர் பழைய மாத்தும் சொல்றான். இந்த mathalallinakka maanadu வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அயோத்தி அல்லடா Madurai, Madurai யிலிருந்து ஒரு பிடி மண்ணை RSS கூட எடுக்க முடியாது, எழுதி வச்சுக்க. அதனால இந்த ஆர்ப்பாட்டத்தின் நம்முடைய மாநாட்டின் வாயிலாக தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி பலியிடுகின்ற அந்த செயலை தொடர்ந்து செய்வதற்கு mathalallinakka கூட்டம் வலியுறுத்தும், போராடும், வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனையை இன்று எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய அபாயம், அதன் தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் இங்கு சங் பரிவார் அமைப்புகள் தொடர்ச்சியாக செய்து வரும் மத பிளவுவாத நடவடிக்கைகள், இது எல்லாம் Madurai மண்ணுக்கு புதிதானவை. 2000 ஆண்டு காலமாக Madurai யிலே எல்லா மக்களும் அமைதியாக சகோதரத்துவத்தோடு வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். எந்த சிக்கலும் யாருக்கும் கிடையாது. இங்கே மத பிரிவினை பிரச்சனைன்றது வந்ததே கிடையாது. திருப்பரங்குன்றத்திலும் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு 7 வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட முருக வழிபாடு, கொற்றவை வழிபாடு, சைவ வழிபாடு, சமண வழிபாடு, இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல் வழிபாடு, இந்துக்கள் இஸ்லாமியர்களின் 2 பேர் சேர்ந்த தர்கா வழிபாடு, கருப்பன் வழிபாடு, நாட்டார் கருப்பன் வழிபாடு, இப்படி 7 வழிபாட்டு முறைகள் 1000 ஆண்டுகளுக்கு மேலாக திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறது. இதுவரை ஏதாவது பிரச்சனை வந்திருக்கான வரல. சங் பரிவார் அமைப்புகள் வரும் வரை எந்த பிரச்சனையும் அங்கே எழவில்லை. ஆனால் இவர்கள் வந்து 1000 ஆண்டு கால ஒற்றுமையை சிதைக்க நினைக்கிறார்கள். அதற்காக பொய்களை பரப்புகிறார்கள். இது சிக்கந்தர் மலையா, ஸ்கந்தர் மலையா, ஆடுகொலி வெட்டலாமா, புனிதம் கெட்டுருச்சா இல்லையா என்று பல்வேறு பொய்களை பரப்புகிறார்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் மலை பேரை மாத்திட்டாங்க என்பதெல்லாம் அப்பட்டமான பொய் நடவடிக்கை. 100 ஆண்டுகளுக்கு முன்பு 25/8/1923 அன்று Madurai சார்பு நீதிமன்ற நீதிபதி ராம் ஐயர் என்பவர் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். 370 சான்று ஆவணங்கள், 21 சாட்சிகள், கோயில் தரப்பிலே 15 சாட்சிகள், அரசு தரப்பு இங்கு பள்ளிவாசல் தரப்பு என்று எல்லாரையும் விசாரித்து நேரடியாக மலைக்கு சென்று பார்த்து ஆய்வு செய்து அவர் வழங்கிய தீர்ப்பு. அந்த தீர்ப்பிலே மிக தெளிவாக வழக்கு அரசுக்கும் கோயில் நிர்வாகத்தான் நடக்குது.
பள்ளிவாசல ஒரு தரப்பாக மட்டும் சேர்க்கிறாங்க. அந்த தீர்ப்பில் 48 பேராக்கள் இருக்கிறது. 38 பகுதிகள் அதில் அரசுக்கும் கோயிலுக்கும் நடந்த வழக்கு. மீதி 8 மட்டும்தான் பள்ளிவாசலுக்கும் கோயிலுக்கும் நடந்த வழக்கு. கோயில் தரப்பே ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அங்கு உள்ள பள்ளிவாசல் இஸ்லாமியர்களுக்கு உரிமைப்பட்டது, அந்த நிர்வாகத்துக்கு உரிமைப்பட்டதுன்னு. அங்க கூட 2 தரப்பு மதத்துக்காரங்க யாரும் போல, 3 தரப்பு யாரும் போல. அங்க நிர்வாகங்களுக்கிடையே சில முரண்பாடு. அரசாங்கம் என்ன சொல்லுது? ஒட்டுமொத்த மலை எங்களுக்குன்னு சொல்லுது, கோயில் எங்களுக்குன்னு சொல்றாங்க, பள்ளிவாசல் எங்களுக்குன்னு சொல்றாங்க. இதுல மோதல் வெடித்து அதான் நீதிமன்றத்துக்கு போகிறது. நீதிமன்றத்தில் அந்த பிரச்சனை தெளிவாக தீர்க்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, மத நல்லிணக்கம் அங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மலையிலே இரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த மலையிலே பள்ளிவாசல், தர்கா, கொடிமரம், அதற்கு போகும் படி, அந்த பகுதியின் உச்சிமலை, இவையெல்லாம் பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு சொந்தம் என்று மிக தெளிவாக ராமையர் சொல்லிட்டார். மீத பகுதிகள் கோயிலுக்கு சொந்தம், சில பகுதிகள் அரசுக்கு சொந்தம். இது 100 வருஷத்துக்கு முன்னாடியே அது முடிஞ்சிருச்சு. அதையும் தாண்டி அந்த தீர்ப்பில் பேர் பிரச்சனையை தீர்த்துட்டாங்க. பேர் பிரச்சனையை பொறுத்தவரை அந்த மலை பல்வேறு பெயர்களில் சங்க இலக்கியத்தில் பரங்குன்றம், அதுக்கு பிறகு அது ஸ்கந்தர் மலை, சிக்கந்தர் மலை, Madurai யில் இருக்கவங்களாம் திருப்பரங்குன்ற மலை, பல பெயர்கள் அழைக்கப்படுகிறது. நீதிபதி அதை தீர்ப்பிலே குறிப்பிடுகிறார். Madurai மேனுவல். அதே போல மானிய ரிஜிஸ்டர் 1815ஆம் வருட மானிய ரிஜிஸ்டர், 1863ஆம் வருட இனாம் ரிஜிஸ்டர், Madurai கெஜெட், Madurai மேனுவல் எல்லாத்துலேயும் சிக்கந்தர் மலை என்ற பெயர் இருக்கிறது. ஸ்கந்தர் மலை இருக்கா? இருக்கு. ஸ்கந்தர் மலை என்ற பெயர் Madurai மேனுவல்ல பதிவாயிருக்கிறது என்ற செய்தியை நீதிபதி ராமையர் அதிலே பதிவிடுகிறார். தீர்ப்பில் சொல்றார். வேற யார் வெளியில பேசினா பரவாயில்லை, தீர்ப்பு என்பது ஆதாரங்களோடு வைக்கப்படுகிறது. ஆதாரம் இல்லைன்னா அங்கே பேசவே முடியாது. இது எல்லாம் அரசு ஆவணங்கள் டாக்குமெண்ட்டாக மார்க் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வெவ்வேறு காலங்கள் வெவ்வேறு பேர் அந்த மலைக்கு வழங்கப்படுகிறது. அதை மாற்றணும்னு யார் முயற்சி பண்ணா? ஏன் பொய் சொல்றாங்க? இஸ்லாமியர்கள் நீங்கள் மாற்றணும் யாராலும் சொன்னாங்களா? யாரும் கேட்கவில்லை. மனு போட்டாங்களா? கோர்ட்டுக்கு போனாங்களா? ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களா? ஒன்றும் கிடையாது. அப்போ பெயர் மாற்றம் என்பது பொய். ஆடுகோழி பிரச்சனைக்கு வந்தா, ஆடுகோழி பிரச்சனையை பொறுத்தவரை அது இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒரு பிரிவை சேர்ந்தவர்களும் 2 பேரும் அந்த தர்காவுக்கு போய் நேர்த்தி கடன் கொடுக்குறாங்க. இது 100 ஆண்டு கால மரபு. இதை Madurai மாவட்ட ஆட்சியர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதை தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். நீதிபதி இளந்திரையன் அவர்கள் இதை குறிப்பிட்டு அங்கே ஒரு யாத்திரை கேட்ட மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார். இப்போ அரசாங்கம் ஒத்துக்கிறது.
ஆனாலும் நடைமுறையிலே Madurai மாவட்ட நிர்வாகம் 100 ஆண்டு கால நடைமுறையை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. முதல்ல இதை வெட்டக்கூடாதுன்னு தடுத்தது போலீஸு. திருப்பரங்குன்றத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார், Madurai வீரன், அவர் தான் துவங்குறார். அடுத்து ஏசி, இந்து சமய இணை ஆணையர், அவர் வந்து அப்ஜெக்ட் பண்றார் பீஸ் மீட்டிங்கில். அடுத்து ஆர்டிஓ ஒரு ஆர்டர் போடுறாரு, அடுத்து கலெக்டர், அடுத்து உளவுத்துறை, இப்படியே வரிசையாக போய் இங்கே திருப்பரங்குன்றம் மலையை ஒரு சிக்கலுக்குள்ளாக்க வேண்டும், சர்ச்சைக்குரிய பகுதியாக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை சங் பரிவார் இயக்கம் தொடர்ந்து முன்னெடுத்தது. அதற்கு அரசியல்வாதி இங்கே உள்ள அரசு நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் முழுக்க துணை போனது. அதை எதிர்த்து தான் மத நல்லிணக்க கூட்டமைப்பு என்பது 40 அமைப்புகளை சேர்ந்த Madurai யில் உள்ள 40 அமைப்புகள் சேர்ந்து இந்த கூட்டமைப்பை உருவாக்கி மக்கள் மத்தியிலே திருப்பரங்குன்றம் என்பது எவ்வளவு ஒரு அற்புதமான இடம், மத நல்லிணக்கத்தின் சின்னம், அதை தமிழக அரசு மத நல்லிணக்க மலையாக அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானங்களை இங்கே செய்ய இருக்கிறோம். எனவே Madurai க்கு வேண்டியது வளர்ச்சி தான், ஹைடெக் சிட்டி தான் நம்மளுக்கு வேணும், கலவர சிட்டி நம்மளுக்கு வேணாம் என்பதுதான் Madurai மக்கள் விரும்புவது. 2000 ஆண்டு அந்த மரபை நாம் போற்றி பாதுகாக்கத்தான் இந்த மாநாடு இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரச்சனை மட்டுமல்ல, அடுத்து வக்ஃபோர்டு சட்ட திருத்தம், ஒரே நாடு ஒரே தேர்தல், தென் மாநிலங்களுக்கே தொகுதியை குறைப்பது என்று அடுக்கடுக்கான தாக்குதல்களை பாஜக சங் பரிவார் இயக்கம் நடத்துகிறது. அவர்களது நோக்கம் என்பது ஒரு பார்ப்பனிய வைதீக அரசை இங்கே நிறுவுவது, இந்து ராஷ்டிரத்தை நிறுவுவது என்பதுதான் அவர்கள் நோக்கம். இஸ்லாமியர்கள் பேரளவுக்கு தான், மற்றவர்கள் தான் அவர்களுக்கு எதிரிகள். அம்பேத்கர் சொன்னபடி இந்து ராஷ்டிரம் என்று ஒன்று இங்கே வருமானால் அதை உயிரை கொடுத்தாவது தடுக்க வேண்டும் என்ற அம்பேத்கர் வரிகள் பெரியாரின் முயற்சியின் தொடக்கமாகத்தான் மத நல்லிணக்க கூட்டமைப்பு இங்கே உருவாகியிருக்கிறது. இது இந்த பிரச்சனைக்கு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக சங் பரிவாரின் அரசியலை முறியடித்து மத நல்லிணக்க மரபை இந்த மண்ணிலே நிறுவுவதற்காக தொடர் பயணத்தை மத நல்லிணக்க கூட்டமைப்பு நடத்தும். எனவே இந்த நிகழ்விலே வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்று நேரம் கருதி பேரை சொல்லாமல் நிகழ்ச்சிக்கு நேரடியாக செல்கிறோம். நன்றி. தோழர் சூகா Murugavel rajan அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
மதவெறி மாய்த்து தாய் திருநாட்டை காக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தமிழகத்தை RSS BJP மதவாத சனாதான சங் பரிவாரங்கள் வேட்டைக்காடாக மாற்றி வேட்டையாடி மாண்புமிக்கு தமிழனுடைய மாண்புகளை, பண்புகளை, உயரிய கொள்கைகளை பல்லாயிரம் ஆண்டுகளாக வழி வழியாக நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினுடைய உயரிய அறநெறிகளை எல்லாம் மாய்த்து இங்கே மதவெறி ஆட்டத்தை தூண்டி தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார், பாபா சாஹேப் அம்பேத்கர், மாமேதை மார்க்ஸ் போன்ற புரட்சியாளர்கள் வழியிலே சுதந்திர இந்தியாவிலே ஒரு சமூக நீதி சமத்துவ சமூகம் இந்திய நாட்டிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு புண்ணிய பூமியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற நமது தமிழகத்தை எப்படியாவது கைப்பற்றி இங்கு சங் பரிவாரத்தினுடைய ஆட்சியை நிறுவ வேண்டும் என்ற துடிப்பின் காரணமாகவே திருப்பரங்குன்றம் இன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இங்கே தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் தலைமையிலே நோக்க உரை வழக்கறிஞர் அண்ணன் ஹென்றி திபான் அவர்களும் தொடக்க உரையாக தோழர் மீதா பாண்டியன் அவர்களும் நிகழ்த்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெருந்திரளாக மக்கள் மதவெறிக்கு எதிராக ஏதாவது ஒன்றை செய்தாக வேண்டும் என்ற தீராத வேட்கையிலே தமிழர் படை ஒன்று இங்கே போர்ப்படையாக அணிதிரண்டு இருக்கக்கூடிய இந்த சூழலிலே நிகழ்விலே பங்கேற்று எனக்கு முன்பாக பேசியிருக்கக்கூடிய அரசியல் கட்சி இயக்கங்கள், பல்வேறு மத தலைவர்கள், அதே போல் எனக்கு பின்பாக இங்கே உரையாற்ற வரக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்து, இங்கே பெருந்திரளாக திரண்டு இருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான தமிழ் சமூக மக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற மக்கள் விடுதலை கட்சியின் சார்பாக என் பணிவான வணக்கத்தை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே நான் பேச விளைகிற பொழுது அண்ணன் கென்றி திபேன் அவர்கள் 2 வரிகளில் முடித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். 2 வரிகளில் முடிப்பது என்று சொன்னால் நாம் திருப்பரங்குன்றம் மலையை அனைவரும் இப்பொழுதே ஒன்று திரண்டு போய் கைப்பற்ற வேண்டும் என்ற ஒற்றை வரியோடு நம்மால் முடிக்க முடியும். யார் இந்த கும்பல்? பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இதை உணர்ந்துதான் 5000 ஆண்டுகள் இந்திய திருநாட்டை கவி இருக்கக்கூடிய இந்த சாதிய மனவாத சனாதானத்தை வேறறுப்பதற்காகத்தான் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிற போது சமத்துவம், சகோதரத்துவம், ஜனநாயகம் என்ற வார்த்தைகளை அன்றைக்கே அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே எழுதி வைத்து சென்றிருக்கிறார் என்று சொன்னால் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இன்றைக்கு மத நல்லிணக்கத்தையும் திருப்பரங்குன்ற மலையும் பாதுகாக்கக்கூடிய பிதாமகனாக இன்றைக்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மதவாத சனாதன சக்திகள் இந்த BJP RSS கும்பல் மோடி தலைமையிலே ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிற விஷயங்களை நாம் மீண்டும் ஒரு முறை எண்ணி பார்க்க வேண்டும். இஸ்லாமியர்களுக்கு எதிராக குடியுரிமை திருத்த சட்டம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை பதிவேடு, நாடு முழுவதும் சிறுபான்மை மக்கள், மத சிறுபான்மையினர், மொழி சிறுபான்மையினர், இன சிறுபான்மையினர், அதே போல் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் உரிமையற்றவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிற பொது சிவில் சட்டம், அதே போல் அதை தொடர்ந்து இன்றைக்கு இந்த நாடு பல நூறு ஆண்டுகளுக்கு சங்கிகளின் கையிலே தான் இருக்க வேண்டும், RSS BJP Sangh பரிவாரங்கள் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு குயுக்தியிலே இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வரப்பட்ட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது.
சமீபத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கிற வக்பு வாரிய திருத்த சட்டம் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளின் மீதும் நலத்தின் மீதும் தொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிக மோசமான தாக்குதல் என்று நான் கருதுகிறேன். இப்படிப்பட்ட இந்த கும்பல் தான் இன்றைக்கு தமிழர்கள் தமிழ்நாடு என்று சொன்னால் இந்த மாநிலத்தை வீழ்த்திவிட்டால் அவர்கள் எளிதாக இந்திய நாட்டினுடைய ஆட்சி பீடத்தை நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று கருதுகிறார்கள். இன்றைக்கு மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSS கும்பலுக்கும் இருக்கக்கூடிய ஒரே நெருக்கடி தமிழ்நாடு தான். குறிப்பாக நம்முடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த சங் பரிவார் கூட்டத்திற்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது அவர்கள் கொண்டு வருகிறார்கள் மும்மொழி கொள்கை. ஹிந்தியை படித்தால்தான் இங்கே பள்ளிகளுக்கு நிதி கொடுப்போம் என்ற ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். அதே போல் மும்மொழி கொள்கையை தொடர்ந்து இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு, தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் 39 என்பதை கிட்டத்தட்ட 8 தொகுதிகளை குறைத்து நாடாளுமன்ற தொகுதிகளை நம்மிடமிருந்து பறித்துக் கொள்வதற்கான சதி திட்டத்திலே இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய சதி வேலைதான் தொகுதி மறுசீரமைப்பு என்பதாகும். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை கை வைக்கிறார்கள் என்று நாம் நினைக்க வேண்டாம். இஸ்லாமியர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும், அதே போல் சைவ சமண மதத்தினர்கள் மீதும் பௌத்த மதத்தினர்கள் மீதும் இவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடிகள் என்பது வரலாற்றிலே இரத்த எழுத்துகளால் எழுதப்பட வேண்டிய சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. ராம ஜென்ம பூமி என்று ஒன்றை தொடங்கி பாபர் மசூதியை இடித்தார்கள். அதே போல் இன்றைக்கு மதுராவிலே கிருஷ்ண ஜென்ம பூமி என்பதை கைப்பற்றுவதற்காக சதித்திட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் மலை பார்ப்பனர்களுக்கு சொந்தமானது, இந்துக்களுக்கு சொந்தமானது என்று சொல்லவில்லை, அது பார்ப்பனர்களுக்கு சொந்தமானது என்று சொல்கிறார்கள். குறிப்பாக சொல்வேன், தமிழ்நாட்டிலே 5 திணைகள் உண்டு. நான் வருகிற பொழுது கூட ஒரு அம்மையார் அவர்கள் இந்து மதத்தின் சார்பாக இங்கே பேசியவர்கள், சைவ சமயத்தின் சார்பாக பேசியவர்கள் கருவூரார் பற்றி இங்கே எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நான் இங்கே இந்த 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 நோட்டீஸ் பின்பகுதியில் போட்டிருக்கிற ஒரு வரி, தமிழ் மண்ணின் மூத்த நிலம், சங்க இலக்கியத்தின் சரித்திர களம், 2000 ஆண்டு பெருமை மிகுது திருப்பரங்குன்றம் என்று மலை என்று சொன்னார்கள். இங்க இருக்கிற எல்லாரை விட அந்த மலை எனக்கு மட்டும்தான் சொந்தமானது. யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது. முருகனுக்கு பெண் கொடுத்தவன் நான், தெய்வான எங்க பாட்டி. நான் மருதத்திணைக்குரியவன், நான் மருதத்திணைக்குரியவன். தெய்வானையை கொடுத்தது நான். அந்த மலையில தான், அங்கதான் தெய்வானைக்கு கல்யாணம் நடந்துச்சு. அது எங்க தாத்தன் வீடு. அங்க கெடா வெட்டலாமா வெட்டக்கூடாதுன்னு நான் சொல்லணுமே தவிர சங்கிகள் சொல்லக்கூடாது.
5 திணை. அவர் முருகன் யாரு? குறிஞ்சி திணைக்குரியவன். அவன் யார்? வேடுவன். முருகனே ஒரு வேடுவன் தான். அவன் தந்தை சிவன் கோமணத்தை கட்டிட்டு இருக்கவன் தான். குறிஞ்சி துணைக்குரிய கடவுள் முருகன். அவனுடைய குலத்தொழிலே வேட்டையாடுதல் என்று சங்க இலக்கியம் இன்றைக்கு குறிப்பிட்டிருக்கிறது. அவனே வேட்டையாடுறவன் தான்டா. கெடா வெட்டக்கூடாதுன்னு சொல்ற. முன்னாடி பசு யாராவது அறுத்தா பசுவை இது பண்ணிட்டான் சொல்லி மனுஷனை அடிச்சு கொன்ன கூட்டம் இன்னைக்கு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு வந்திருக்கிறான். இந்த இருக்கிற பாண்டி கோயில்ல ஒரு நாளைக்கு 500 கிடா வெட்டிக்கிட்டு இருக்கான். போய் கோயிலை மூடு பார்ப்போம், நீ போய் மூடிரு. இந்த இருக்கிற மடப்புறத்தில் ஆடு கோழி பலியிட்டு இருக்கிறான், போய் மூடிரு. மீனாட்சம்மன் கோயிலிருந்து 100 அடி தூரத்தில் அங்கே ஆனந்தா ஹோட்டலில் தினமும் நைட்டு 24 மணி நேரம் சிக்கன் 65 வறுத்து கொண்டிருக்கான். மீனாட்சி பேசாம தாண்டா இருக்கா, உனக்கு என்ன வருத்தம்? என்ன வருத்தம்? அப்படிலாம் செய்திட முடியாது. ஆடு கோழி என்பது எங்கள் உணவு, மாடு என்பது எங்கள் உணவு. நாங்க எங்களுக்கு எங்க பசிக்குதோ அங்க வெட்டி சாப்பிடுவோம். வெட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி கடவுளுக்கு ஒரு கைப்பிடி கொடுத்துட்டு நாங்க சாப்பிட்றோம். சிக்கந்தரும் கந்தரும் ஒண்ணுதான், ரெண்டு பேரும் வேற வேற கிடையாது. நான் அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கு போயிருக்கிறேன். அந்த சிக்கந்தர் பள்ளிவாசலுக்கும் இந்த முருகன் கோயிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, அது தனியா இருக்கு. அங்க உணவு சாப்பிடக்கூடாது என்று சொன்னால் நான் சொல்றேன், Murugavel rajan சிக்கந்தர் பாபாவுக்கு ஒரு கெடாவை நேர்ந்து விட்டு நான் போய் வெட்டி சாப்பிடுவேன், நீ என்ன பண்ணுவ? எங்க இஸ்லாமிய சகோதரர்கள் கெடா வெட்டினா நீ கோவிச்சுக்கிருவ. நான் சிக்கந்தர் பாபாவுக்கு நான் கெடா நேர்ந்துக்கிறேன், நான் போய் வெட்டி சாப்பிட்றேன். எந்த சங்கி வர்றது? நீங்க யாரு வர வேண்டாம், எல்லாம் வீட்டுக்கு போங்க. நான் ஒரே ஒரு ஆள் வர்றேன். என்னை வந்து H raja பார்த்து பேசிட்டான்னா அவன் ஆம்பளையா நான் ஆம்பளையான்னு முடிவு பண்ணிடுவான். என்னடா என்னடா புருடா விடுறீங்க, புதுசா ஒரு கதை விடுறீங்க, எங்க வந்து பேசிட்டு இருக்க? அவன் கூட்டம் போட்டா, H raja கூட்டம் போட்டா 5000 பேர் திரண்டுறான். முன்கூட்டியே திட்டம் போட்டு ஆளை திரட்டி அதுக்கு ஏதோ பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி அதுக்கு நீதிமன்றம் இன்னைக்கு நாங்க கூடுறோமே, ஏன் விட மாட்டேங்கிற? ஏன் விட மாட்டேங்கிற? அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்லுவேன், நான் உங்க தம்பி தான் சொல்றேன், அண்ணன் இந்த கூட்டத்தை தெருவில் நடத்துறதுக்கு நீங்க அனுமதிக்கணும்னு. அதுதானே சமூக நீதியினுடைய அர்த்தமாக இருக்க முடியும். நாங்க திரட்டுறோம். 20,000 பேர் சொன்னார் அண்ணன் வெங்கடேசன் சொன்னாரு, 20 லட்சம் பேரை திரட்டிடுவோம் தமிழ்நாட்டில், சந்திக்க முடியாது RSS கும்பல் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, ஆகவே அருமைக்குரிய சகோதரர்களே, இவர்கள் இன்னைக்கு ஆடு சாப்பிடாத கோழி சாப்பிடாதாங்கிறா. அம்மா ஜெயலலிதா அம்மையார் இப்படியே ஒரு சட்டம் போட்டாங்க. எவ்வளவு நாள் நினைச்சது நினைச்சு பாருங்க. ஆடி கோழி பலியிடக்கூடாதுன்னு சொன்னா ஆட்சியவே தூக்கி எறிந்தது தமிழ்நாடு.
H Raja கும்பல் கைபர் போலன் கணவாய் வழியா வந்தவன் அசுவமேத யாகம் நடத்துறவன். அசுவமேத யாகம்னா என்ன தெரியுமா? குதிரையை வெட்டி யாகத்தில் போட்டு வெந்தகரியை தின்ற கூட்டம் இன்றைக்கு ஆடு வெட்டாத கோழி வெட்டாத இந்த மலை எனக்கு சொந்தம் என்று சொன்னால் இந்த மலை முருகவேல்ராஜனுக்கு சொந்தமானது, என் தாத்தனுக்கு சொந்தமானது, என் பாட்டிக்கு சொந்தமானது. சங்க இலக்கியத்தில் எல்லா தரவுகளும் இருக்கிறது. சமண மதமும் சைவ மதமும் வைணவ மதமும் என்னுடையது. பார்ப்பன இந்து மதம் எங்கள் மதம் அல்ல, தமிழன் மதம் அல்ல, தமிழ்நாட்டின் மதம் அல்ல. எங்களுக்கும் இந்து மதத்திற்கும் எந்த உறவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, தொடர்பும் கிடையாது. ஆகவே திருப்பரங்குன்ற மலையிலே சிக்கந்தர் பள்ளிவாசலில் ஆடு கோழி பலியிடுவதை தமிழ் சமூகம் ஏற்கிறது. சிக்கந்தரை ஏற்கிறோம். திருப்பரங்குன்ற முருகனே சிக்கந்தராக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஏனென்று சொன்னால் எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, முருகனுடைய வாகனம் கெடாதான், ஆட்டுக்கடாதான் அவருடைய வாகனம். அவருடைய கொடியிலே சேவல் இருக்கு. அன்னக்காவடி, அருள் காவடி, சேவல் காவடி, மயில் காவடி, எல்லா காவடியிலையும் கடைசியா காவடி எடுத்துட்டு மாமிசத்தை உண்பதுதான் அந்த காலத்தில். அதுக்கு பேர் இடும்பன் பூசை. எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. முருகனுக்கு மாலை அணிந்து பாத யாத்திரை போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே கறி எடுத்து சமைப்பார்கள், அதற்கு பேர் இடும்பன் பூசை. ஆகவே இடும்பனும் முருகனும் ஒன்றுதான், கந்தனும் சிக்கந்தரும் ஒன்றுதான், முருகவேல்ராஜனும் திருப்பரங்குன்றம் மலையும் ஒன்றுதான். இதற்கு சற்றும் சம்பந்தம் இல்லாதவர்கள் H Raja சங் பரிவார கும்பல் என்பதை சொல்லி திருப்பரங்குன்ற மலை பிரச்சனை இனிமேல் எழுந்தால் அந்த மலையில் சென்று சிக்கந்தருக்கு கெடா வெட்டக்கூடிய நேர்த்திக்கடனை நாம் எல்லாம் சேர்ந்து செய்யணும். வாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.